குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர் வணக்கம். ரஞ்சித் பேசுகிறேன் சென்னையிலேருந்து. மாஸ்டர், இது ஒரு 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 நுணுக்கமான ஒரு அனுபவம் மாஸ்டர். இது சரியா அப்படிங்கிறத இந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறதுக்காக ஒரு ஒரு பதிவாக போட்டிருக்கேன். ரொம்ப நாள் கூட பயணிக்கிற ஒரு சில கர்மயோகிகளுக்கு நீங்கள் நிறைய டைம் வந்து சம்ஸ்காரங்களை க்ளீன் பண்ணுற வேலையை செய்கிறீங்க அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே அறிஞ்சது தான். பட் ஆனால் இந்த சம்ஸ்காரங்களை க்ளீன் பண்ணும்போது ஒரு குருவோட ஆற்றல் வந்து ஒரு கர்மயோகியோட ஆற்றலோட கலக்கும்போது, இல்லை அந்த பர்டிகுலர் சம்ஸ்காரத்தை அவர் வந்து கை வைக்கும்போது மீண்டும் வந்து அந்த அதே அந்த சம்ஸ்காரம் என்ன அந்த சம்ஸ்காரமோ அதை டச் பண்ணும்போது அந்த உணர்வலை மீண்டும் வந்து வெளிப்படுறத நான் பார்த்தேன் மாஸ்டர். வெளிப்படுது, அதுக்கப்புறம் அப்படியே அது டெலீட் ஆயிடுது. டெலீட் ஆகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து அது அதே நினைப்பு சம்பந்தமே இல்லாத ஒரு ஒரு விஷயமா அது வெளிப்படுது. அதாவது நம்ம பண்ணிட்டு இருக்கிற ஒர்க்குக்கு சம்பந்தமே இல்லாம திடீர்னு அது வந்துச்சு. அப்போ நான் நுணுக்கமா நுணுக்கமா பார்த்தா அந்த சம்ஸ்காரங்களை கிளீன் பண்ற ஒர்க் அந்த பர்டிகுலர் சக்கரால நடக்குது. எந்த சக்கராக்கு உண்டான பாதிப்பு அது நடந்துச்சோ, என்னது வந்து சுவாதிஷ்டான சக்கரால நடந்துச்சு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டச் பண்ணும்போது அந்த தாட் வருது. அப்போ அந்த தாட்டுக்கு முன்னாடியே அந்த அந்த உணர்வுல கை வச்சுதான் நம்ம டெலீட் பண்றோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த உணர்வுகளை கை வைக்கும்போது உணர்வு மறுபடியும் அது உணர்வு வந்து வெளிப்படுது அப்படின்னு நினைக்கிறேன். உணர்வு வெளிப்பாட்டுனால மறுபடியும் அதே தாட் வருது. அந்த தாட்டை கேப்சர் பண்ணிட்டேன். அப்புறம் ரிவர்ஸ் பண்ணி உள்ள போகும்போது தான் சம்ஸ்காரங்கள் க்ளீன் ஆயிட்டு இருக்கிறது தெரியுது. நான் உணர்வு வெளிப்படும் போதே என்னால் அதை பார்க்க முடியல. ஆனால் உணர்வு தாட்டா மாறினதுக்கப்புறம் கேப்சர் பண்ண முடிஞ்சிச்சு. அப்போதான் சம்ஸ்காரங்கள் க்ளீன் பண்ற ஒர்க் நடக்குது. ரொம்ப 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 சாஃப்டா அது நடந்துச்சு. ஆனால் ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், அதனால ரொம்ப விழிப்பா அதை பார்க்க முடியல. பட் சம்பவம் எப்படியோ இது தெரிஞ்சிச்சிங்க மாஸ்டர். அதான் ஒரு பதிவாக போடலான்னு சொல்லிட்டு. Okay master.
என்ன புண்ணியம் செய்தேனோ?